ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுல தான் இருக்கோம். சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் தூத்துக்குடிக்கு கிளம்புறோம். ரொம்ப நாள் பயணம். தூத்துக்குடிக்கு போயிட்டு நம்ம 2-3 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கடல் பயணம் வந்து ரொம்ப நாள் கழித்து நாளைக்கு காலையில் தூத்துக்குடிக்கு போகிறேன். நான் தூத்துக்குடிக்கு போயிட்டு நான் ஸ்பாட்லேருந்து அடுத்த வீடியோ போகிறேன். ஏன்னா நைட்டில் எடுத்தால் நல்லா இல்லை. அதனால் அங்கே போயிட்டு உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு வந்து நம்மளோட டார்கெட் வந்து ஜிடி மீன் தான், அதாவது பாறை மீன் தான். அங்கே போய் பிடிக்க போகிறோம். எப்படின்னு தெரில, எப்படி லொக்கேஷன் வந்து இப்போ வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போட்டில் தான் போகிறோம். போட்டில் போயிட்டு நம்ம ஒரு 4, 5, 6 பேர் போகிறோம். எப்படி விழுகுதுன்றதை அங்கே போய் தான் பார்ப்போம். எப்படி லொக்கேஷன் இருக்குன்றதையும் காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு போகிறதையும் காட்டுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து தொடர்ச்சி அடிச்சிச்சுன்னா அடுத்தடுத்து எல்லாமே இருக்கும், இல்லாட்டி ஷார்ட் மட்டும்தான் இருக்கும். என்னென்னா ரொம்ப நேரம் நம்ம ஒரு ஒரு மீனும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஒரு ஒரு மீன் விழுகும். சில சமயம் டக்கு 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 டக்குன்னு விழுகும், அது சூப்பராக இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம். நாளைக்கு நம்ம போக போகிறோம், எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அங்கே போயிட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.
கையை காமிச்சு விட்றேன். அங்கே போய் எல்லாரும் கையை காமிச்சு விடுங்க.
வேட்டைக்கு தயாராயாச்சு.
அப்படியே வாங்கி லோலியை காமிச்சு விடுங்கிறா. அப்படியே
கூட அப்படியே இவர்தான் அந்த வேட்டைக்காரர், பள்ளமாட்டக்காரன். ஆ ஓ அதை பாருங்க ரெண்டு பேரும். நீ போயிடு. சிவானே.
பக்கத்துல வாடா, நம்ம இந்த மணியை காமிச்சு பாடுறா.
ரெடி.
நம்ம பயணம் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஹார்பருக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தொடங்குறோம்.
இன்னைக்கு வேட்டை நொறுங்குது.
எப்படி இருக்குன்னு பாப்போம். உள்ள போயிட்டு பாப்போம் என்ன எப்படி இருக்குன்னு. நிக்க முடியல. அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் ஹார்பரை சுற்றி ரொம்ப தூரம் சுற்றி காலையில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், விடியறதுக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே வந்து ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயங்கரமான கலக்கு. இன்னொன்று என்னென்னா பயங்கர காற்றும் இருந்துச்சு. அதனால இந்த இடத்துல எங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியலை. அதனால நாங்கள் வேறு இடத்துக்கு கிளம்புனோம். அந்த இடத்துலேருந்து தம்பி வருவாப்புல பாருங்கள்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஹார்பர் சைடு வந்திருந்தோம். தூத்துக்குடிக்கு ஹார்பர் சைடு ஒன்றும் கிடைக்கல. இப்போ அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்திருக்கிறோம். நம்ம டீம் மதுரை ஃபிஷ் ஹண்டர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்திருக்கிறோம் இன்னைக்கு. 1 2 3 4 5 சிவானே, அப்புறம் நான் ஒரு ஆள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். 6 பேர் வந்திருக்கிறோம். பார்ப்போம் இன்னைக்கு என்ன அமைப்புன்னு தெரில. இப்போ வரையும் ஒரு மீனும் பிடிக்கல. வெறுங்கையோட திரும்பவும் போக முடியாது. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி நம்ம டீம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்கலாம் இன்னைக்கு என்ன அமைப்புன்றது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. அண்ணன் தான் நம்ம பைலட்டு, அண்ணன் கோ பைலட்.
என்ன தானே தண்ணி இதுக்கு அங்கிட்டு தான் தெளிவா இருக்க மாதிரி இருக்கடா இல்லையா?
பார்ப்போம் இன்னைக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். பிரவீன் சிவாண்ணே அங்கே இருக்கார். ஹார்பர் சைட்லேருந்து இந்த பக்கம் ட்ரை பண்ணுறோம். பார்ப்போம் இன்னைக்கு என்ன அமைப்புன்றது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. பார்ப்போம். நம்ம டீமும் விடாமல் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்லி நான் கீழே இருக்கேன்.
Come on boys, come on.
பார்த்தீங்கன்னா தம்பி ஃபர்ஸ்ட் மீன் அடிச்சிட்டாப்புல தம்பி விக்னேஷ். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸு, ஒரு 1 kg. செம்ம செம்ம
பவளப்பாறையில் அடித்த பாறை மீன் உங்களுக்காக.
பாறை மீன், பாறை முதல் பாறை. அடுத்தடுத்து பூரா ஆரம்பிச்சிருச்சு பிள்ளைய. லைவ் ஷார்ட்டாக காமிக்கிறேன் பாருங்க.
எங்க இருக்கு?
சரி, ஒரு கையில ஒரு மீனை பிடிச்சிட்டு ஒரு கையில கழட்டுடா. ஒரு துண்டு துண்டுச்சுன்னா உன் கையெல்லாம் தலை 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 எல்லாம் ஒரே பக்கம் வா. ஏ நல்ல சைஸ் நேபாளு ஜானு, அது வாங்கியா ஜானு? மீனை வாங்குங்கடா யாராவது. அது இருக்கட்டும் பிரவீனே, முத அதை பாருங்க யாராவது. வாங்க வாங்க வாங்க, பதட்டம் இல்லாம பதட்டம் இல்லாம தூக்கிடலாம். Super super. போடுறா, இந்த இருக்கா இருக்குடா. செம்மடா செம்மடா. சைஸ் சைஸ் அடியை காட்ட முடியல, ரொம்ப நேரம் கழிச்சு தான் அடிக்குது. நில்றா நில்றா, பாருங்க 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 பாருங்க. வாடா வாடா வாடா. ஐயோ நில்லு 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 நில்லுப்பா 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 நில்லுப்பா. ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணுதான் அவளுக்குது. நில்லுடா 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 செல்லம். மெதுவா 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 வாயா. பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. பாத்துறாங்க பாருங்க.
அமைச்சுக்க பொண்ணு
மெதுவாடா. செம்மடா. ஏ எப்படி இப்படியானே வாங்க. நில்லுந்தா அவர் வராப்புல வராப்புல. பிரவீன் பிரவீன் முள்ளு பிரவீன். அந்த பிடியை விடக்கூடாதான்.
வாங்கிக்க, ஆளுக்கு ஒண்ணு ஆலங்குளம் பொண்ணு வாங்கிக்க.
அப்படியே அப்படி அப்படியே அப்படி ரெண்டு பேரும் இல்லைங்க. அதனால ஒன்றும் இல்லை. பச்சை பச்சேர்னு இருக்கு. நல்லா சீப்பு ஜீப்புன்னு. செம்ம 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 பாய்ஸ் பாய்ஸ், செம்ம செம்ம.
ஆளு கொன்னு ஆலங்குளம் பொண்ணு.
ஆமா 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 ஆமா. வா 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 வா. குட்டி பாறை குட்டி பாறை குட்டி பாறை குட்டி பாறை. செம்ம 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 குட்டி பாறை.
வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, சரியான ஸ்ட்ரைக்கு வாங்கிக்க வாங்கிக்க. பொறுமை பொறுமை, நல்ல சைஸ் போலனே. பொறுமனே பொறுமனே. அந்த வந்துருச்சு மீன், நல்ல சைஸ், சரியான சைஸ். நீங்க ஏய்
பின்னாடி போடா, நீனு பின்னாடி போடா, நீ பின்னாடி போடா.
சூப்பர் சைஸ், சூப்பர்
நீ என்னடா முன்னாடி போயிட்டு இருக்க? வரல. இல்ல ராடு பெண்டு.
சரியான சைஸ், சூப்பர் சைஸ். வாங்கி நல்லா லாக்கா இருக்கு, நல்ல லாக்கு தான், நல்ல லாக்கு தான், சரியான சைஸ். அற்புதம் அற்புதம்.
நானும் பிடிச்சிட்டு வருஷத்துக்கு அப்புறம்
முரட்டு சைஸ் மாணிக்கம்,
லாக்க போற. எப்படி லாக்கு?
முரட்டு சைஸ் மாணிக்கம் வாங்கிக்க. அப்படியே இருங்க.
நேபாளி நேரா
போட்டான் பாரு, இந்த அடுத்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டான் பாரு. வாங்கிக்க வாங்கிக்க, இந்த அடிச்சிட்டான் பாரு. சூப்பர் சைஸ் மாணிக்கம், சூப்பரா எடுத்தாச்சு. அப்படியே அங்க பாரு ஸ்ட்ரைக்க, அந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் பாருங்க. ஸ்ட்ரைக் அர்ரா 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 அர்ரா. ஏத்துறா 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 ஏத்துறா, போடா போடா.
செம்மையான சைஸ்.
இந்த அண்ணன், நம்ம அண்ணன் எடுத்திருக்காரு. சூப்பர் சைஸ்ல ஒரு பாறை எடுத்திருக்காரு, புள்ளி பாறை. வாங்கிக்க புள்ளி பாறை. இந்த அடுத்து இந்த நம்ம தம்பி சாலமே அடிச்சிட்டான், அடிச்சுட்டு அந்த அடிச்சிட்டான் பாரு. வாங்கிக்க வாங்கிக்க.
இவனுக்கு பின்னாடி இருந்து இப்படி கவர் பண்ணாதான் மீன் பிடிக்க தெரியும். அதான் நீங்க பிடிக்க போறீங்க. நாங்கெல்லாம் என்னத்துக்கு வர்றோம்னு தெரியல. ஏ பின்னாடி பொம்மை மீனோட இருக்கு. இவனை விடுறா, நில்றா.
எம்மாடா, அச்சரா அச்சரா. ஜோடி கண்டடா டேய், ஜோடி கண்டடா செல்லம். இங்க வாடா, இங்க வாடா, வாடா வாடா, இங்க வாடா ஜானு, ஜானு இங்க வாடா, இங்க வாங்கடா. ஓடிட்டு தானே இருக்கு பாரு, ஓடிட்டு தானே இருக்கு.
ஆமா ஆமா,
வாடா
அட்ட டயத்துல ரெண்டு.
ஜோடி செத்துக்க. சைஸ் ஓகே ஓகே டன், போங்க.
கழட்டி கழட்டி விடுங்க.
தொலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முடிஞ்சிச்சு நம்ம தூத்துக்குடி பயணம். இன்னைக்கு சைஸ் பாருங்க, ஒண்ணு ஒண்ணு ஒரு 2, 2.5 கேஜி. நல்ல ஒரு முரல் பாறை, செம்மையான ஒரு மீன், நிறைய மிஸ். அடுத்த வீடியோ இந்த காட்டிலும் பயங்கரமா இருக்கும் கண்டிப்பா. இன்னைக்கு ஒரு ட்ரையல் வீடியோ தான், சாம்பிள். அடுத்த வீடியோ பெரிய கேம் பார்ப்பீங்க. எப்படி பாருங்க.
ஆ இங்க காட்டுங்க. தள்ள தள்ளி. ஏய் முள்ளு குத்திடாம வாயில. ஏய் சும்மா வாழை பிடிங்க அப்படியே. ஆஹா, அரை கிலோ.
விட்டுருங்க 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 விட்டுருங்க. இன்னும் சொல்லணும் கேள்வி இருந்தா உள்ள போய். எந்த ஏரியாடா?
வேம்பாறு.
வேம்பார்ல பாருங்க, செம்மையான ஒரு செம்ம சம்பவம். காலையில தூத்துக்குடி, சாயங்காலம் வேம்பாறு. ஃபர்ஸ்ட் மீன் எதுல விழுந்திருக்குன்னு பாருங்க. செம்ம 1 kg plus காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தூத்துக்குடியை முடிச்சுட்டு அடுத்து வேம்பாருக்கு வந்தோம். பக்கத்துல ஒரு 40 கிலோமீட்டரு. இன்னைக்கு சம்பவம் பார்த்தா தூத்துக்குடியிலும் ஓரளவு சூப்பரு. வேம்பாரில் ஏதோ வந்ததுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாறையும் கொஞ்சம் அது மடவு மீன் குஞ்சும் நிறையா விழுந்துச்சு. அதோட வீடியோவும் காட்டுறேன் பாருங்கள். இன்னி அடுத்த வாரம் கேம் ஸ்டார்ட்டு தூத்துக்குடியில் தான். இன்னும் வேறு லெவலாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டீம் பாய்ஸ் இன்னும் சூப்பராக கலக்க ஆரம்பிப்பாங்க. டைம் ஆயிடுச்சு, கிளம்புறோம் நாங்கள். காலைல வந்தது. பை பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.